ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா ஸ்டைலில் ஒரு மிளகா பொடி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை அது வந்து எப்படி வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். அப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. மீடியமாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதான் கூட வந்து நம்ம வெறும் தனி மிளகாத்தூள் போடுறாங்க. கடையிலலாம் விற்கிறோம் இல்லைங்களா, ஆச்சி வெறும் தனி மிளகாத்தூள் இல்லை கே சக்தி மிளகாத்தூள் ஏதோ ஒன்று தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கலர் நல்லா கொடுக்கறதுக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இதை நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு வேணுன்றவங்க கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். எப்படி பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிக்கிறேங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டோம் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த மிளகாய் பொடி. இப்போது ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், எண்ணெயை நல்லா காய்ச்சி இதில் ஊற்றிக்கணுங்க. கலருக்காக தான் நம்ம அந்த காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டோம். எவ்வளோ சூப்பராக அந்த கலர் இருக்குது பாருங்கள். காரம் வந்து திட்டமாக தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்லா காரம் வேணுன்றவங்க எக்ஸ்ட்ரா வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப கொஞ்சமாக வச்சு பாருங்கள், அவங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்கெல்லாம் சாப்பிட்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா காயணுங்க. எண்ணெயை வந்து நல்லா காய வைக்கணும். நீங்கள் வந்து புகை வர அளவுக்கு காய வைக்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம அந்த பச்சை வெங்காயம் தக்காளி அரைச்சி போடுறோம் இல்லைங்களா, அப்புறம் மிளகாத்தூள்லாம் போடுறோம் இல்லைங்களா, அது எல்லாமே இந்த எண்ணெயில் தான் வந்து வேகும். அதனால் நல்லா வந்து எண்ணெயை காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அதில் ஊற்றிடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நல்லா சுடும், அப்புறம் மூஞ்சியில் தெறிக்கும். அதனால் வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. நல்லா லாங்கான கரண்டியோ லாங்கான ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க இருந்தாங்கன்னா கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இப்போ அந்த எண்ணெயிலே நல்லா கொதிக்கிற எண்ணெய் ஊற்றுதும் நல்லா அதில் வெந்துடும். சூப்பராக இருக்குங்க இது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மிளகாய் பொடி பார்த்திங்கன்னா செஞ்சதை அன்றைக்கே காலி பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம பச்சை வெங்காயம் தக்காளி போடுறோம் இல்லைங்களா, அது வந்து கெட்டு போய்டும். அதனால் செஞ்ச அன்றைக்கே காலி பண்ணிவிடுங்க. ஸ்டோரேஜ் பண்ணி யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். தோசை இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வேலைக்கு போகிறவங்களும் ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்புகிறப்ப நமக்கு வந்து சட்னி செய்ய முடியலன்னா குயிக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம வந்து இந்த மிளகாய் பொடி செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் எங்கள் அம்மா கண்டிப்பாக இதை செய்வாங்க. எங்கள் பசங்க நல்லா சாப்பிடுவாங்கங்க. ஒரு தோசை சாப்பிட்றதுல அஞ்சு தோசை சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.